Friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்மளுடைய நரம்பு மண்டலம், நரம்புகள் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னா என்னென்ன உணவுகள் சாப்பிடணும், என்ன விதமான நாட்டு மருந்துகள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிடணும், இதை வந்து வீடியோவில் வந்து ஸ்கிப் கொடுத்துருக்குறேன் ஃபுல் டீட்டெயில்டாக. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் our channel. உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் வந்து படிப்படியாக வந்து வளரும். உங்களுக்கும் வந்து நான் வந்து வீடியோஸ் போட போட நோட்டிஃபிகேஷன் வந்து இமீடியட்டாக காட்டும். Okay friends, now let's enter into the video. Vitamin B twelve குறைவால் ஏற்படும் இந்த நோய் நரம்புகளில் வலுவை குறைய வைத்து ஆரம்பத்தில் பாதம், கை கால் எரிச்சல் என தொடங்கி தள்ளாட்டம், வலுக்குறைவு என கொடுத்துவிடும். நம்முடைய நரம்பு மண்டலம் வந்து எதனால வந்து வீக் ஆகுதுன்னா, நம்ம வந்து சரியான ஊட்டச்சத்து உள்ள உணவை வந்து சாப்பிட சாப்பிடாம வந்து இருக்க இருப்பது, இல்லைன்னா வந்து அதிகமாக வந்து சாப்பிடுவது, ரெண்டுமே நரம்பு மண்டலத்தை வந்து பாதிக்கும். உணவு சரிவர உடலுக்கு கிடைக்கவில்லை என்றால் ஃபெர்னியஸ் அனிமியா, பெர்னியஸ் அனிமியாங்கிற இரத்த சோகை நோயும் நரம்பு மண்டலத்தை வந்து நரம்பு மண்டல பாதிப்பும் நம் நமக்கு வந்து நிச்சயம் வரும். விட்டமின் பி குறைவால் ஏற்படும் இந்த நோய் நரம்புகளின் வலுவை குறைய வைத்து ஆரம்பத்தில் பாதம், கை கால் எரிச்சல் என தொடங்கி தள்ளாட்டம், வலுக்குறைவு என கொடுத்துவிடும். உணவு என்பது பசிக்காக மட்டுமல்ல, ருசிக்காக மட்டுமல்ல, விருந்தாகவோ மருந்தாகவும் கூட அல்ல, அதையும் தாண்டி அர்த்தம் உள்ளது. நாம் சாப்பிடும் உணவானது ஆரிய கஞ்சியாகவோ அல்லது லோப்ஸ்டார் விலையுயர்ந்த லோப்ஸ்டார் மீன் துண்டாகவோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்மளுடைய உடம்புல உள்ள நரம்பு மண்டலம் வந்து வலுவா இருக்கணும்னா என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம்ங்கிறத வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நம்பர் ஒன் வந்து இப்போ என்னன்னு பார்த்தோம்னா சிக்கன் லிவர், கோழி ஈரல். சிக்கன் லிவர்ல வந்து அதாவது கோழியின் ஈரல்ல வந்து விட்டமின் பி டுவெல் வந்து அதிகமா இருக்கிறது. பால் முட்டையில இருக்கிற அளவோட சிக்கன் லிவர்ல வந்து விட்டமின் பி டுவெல் வந்து அதிகமா இருக்குது. பிற காய்கறிகள் வெஜிடபிள்ஸ்ல வந்து பி டுவெல் வந்து குறைவாக தான் இருக்குது. சில காய்கறிகள்ல வந்து சுத்தமா இல்லை. இதனால் நம்ம வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு வந்து விட்டமின் பி டுவெல் வந்து கிடைக்கிறது வந்து ஈஸியாக கிடைச்சிரும். நீங்க வந்து வெஜிடேரியனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி கை கால் எரிச்சல், பாதம் எரிச்சல் இதெல்லாம் வந்து உண்டாச்சுதுன்னா உங்களுக்கு விட்டமின் பி டுவெல் குறைவா இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து நீங்க வந்து பால் பால் வந்து அடிக்கடி சேர்த்துக்கிடுங்க அதிக அளவுல. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு தீர்வை வந்து கொடுக்கும். பால்னு சொல்லும்போது நீங்க வந்து பாலாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து தயிர், மோர், உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இல்லைன்னா வந்து பட்டர், சீஸ், நீங்க வந்து எந்த விதமான பால் பொருட்கள், கீ, நெய், இந்த இந்த மாதிரி வந்து எந்த விதமான பால் பொருட்களை வந்து நீங்க வந்து சேர்த்துக்கிடலாம். எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வந்து விட்டமின் பி டுவெல் கிடைக்கும்.
அடுத்து நரம்பு மண்டலம் வலுப்பெற்றிருக்க நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஃப்ரூட்ஸ் பழங்கள் வந்து சாப்பிடுவது மிகவும் அவசியம். டெய்லி ஒரு பழங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வயசாகும் போது வரக்கூடிய அல்சைமர் நோய் எனும் மறதி, வலுக்குறைவு, தடுமாற்றம் நமக்கு வராமல் இருக்க உதவும். நமக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா வந்து டெய்லி நம்ம டயட்ல வந்து ஒரு பழ பழ வகைகளை வந்து சேர்த்துக்கிடணும். அது வந்து நம்ம வந்து கிவிக்கு தான் வந்து போகணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய கொய்யாப்பழம், மாதுளம்பழம், பப்பாளி பப்பாளி பழம் போன்ற வாழைப்பழம் போன்ற நம்மளுடைய நாட்டு வகை பழ பழ வகைகளை வந்து சேர்த்துக் கொள்ளலாம். அடுத்ததாக வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை சாதிக்காய் தூள் சாப்பிடுவது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை வந்து வலுப்பெற உதவும். பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரையை பகல் உணவில் சேர்த்துக் கொள்வது நரம்புகளுக்கு நல்லது. நரம்பு மண்டலத்தை வந்து பாதுகாப்பா வந்து வைக்கிறதுக்கு நம்ம வந்து சமைக்கும் போது எல்லா உணவிலும் மஞ்சள் தூள், வெந்தயத்தை மறக்காமல் சிறிதளவாவது சேர்க்க வேண்டும். தேநீரில் லவங்கப்பட்டை போட்டு குடிப்பது நரம்புகளுக்கு நலம் தரும். வயதாகும் போது நரம்பு மண்டலம் வலுப்பெற அமுக்குரா கிழங்கு பொடியை ஆஃப் டீஸ்பூன் அரை தேக்கரண்டி அளவு பாலில் கலந்து இரவு நாற்பத்தஞ்சு நாட்கள் சாப்பிட்டு வரலாம். இந்த பொடிகள் எல்லாம் வந்து நமக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஓரிதழ் தாமரை பொடி, பூனைக்காளி பொடி நரம்பை வலுப்படுத்தும் மூலிகை உணவுகள். பட் இந்த பொடிகள் எல்லாம் வந்து அதாவது நாட்டு மருந்து கடைகளில் வந்து நம்ம வந்து இந்த நாட்டு மருந்துகளை வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனையை வந்து கண்டிப்பாக வந்து கேட்டுக்கிடணும். ஏதோ நம்ம வந்து யூடியூப்ல வந்து வீடியோ பார்த்தேன், அதனால நான் டைரக்டா போயிட்டு ஆயுர்வேதிக் ஷாப்ல போய் நான் வந்து இந்த பொடிகளெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேங்கிற மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. அது வந்து சிலருக்கு வந்து சைடு எஃபெக்டை வந்து உண்டாக்கிறோம். அதனால நீங்க வந்து உங்களுக்கு எதுவும் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குதுன்னா உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனையின்படியே எந்த விதமான ஹோம் ரெமிடிஸையும் நீங்க வந்து ட்ரை பண்ணணும். ஸோ இந்த ஓரிதழ் தாமரை பொடி, பூனைக்காளி பொடி இதெல்லாம் வந்து நம்ம வந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து பார்க்கின்சன் நோய் எனும் ஒரு தீவிர நோய் வராம நம்ம நம்மளுடைய உடம்பை வந்து ஆரம்ப நிலையிலே கவனமாக நம் பாரம்பரிய உணவு விஷயங்களை நவீன அறிவியலின் துணை கொண்டு மீட்டெடுக்க தவறினால் தலைவாழை இலையில் சிவப்பு கலர் மாத்திரைகள் பதினைந்து போட்டு விட்டமின் சிரப், மேலும் காஃப் சிரப் எல்லாம் வந்து ஊற்றி பிசைந்து வேண்டுமானால் தொட்டுக்கொள்ள லேகியம், தாகத்துக்கு கஷாயம் என உணவு வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். எனவே நம்மளுடைய உணவில் காய், கனி, கீரைகளை அன்றாடம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். திணை, ராகி, குதிரைவாலி முதலிய சிறுதானியங்களை அதிகமாக நாம் சேர்த்து கொண்டால் நம்மளுடைய உடம்புக்கு வந்து அது வந்து வலிமை சேர்க்கும். தாத்தா பாட்டி செய்து தந்த உணவு வகைகளை புதுப்பொலிவுடன் செய்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக நம்ம உள்ள ரெசிபிஸ் எல்லாம் வந்து பண்ணி சாப்பிட்டு செய்து சாப்பிட்டு நம்மளுடைய உடம்பை வந்து பாதுகாத்துக் கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அப்போதான் வந்து நான் போடுற வீடியோஸ் வந்து ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் இமீடியட்டாக வரும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் படிப்படியாக வந்து குரோ ஆகும். Okay friends, thank you. Please be stay connected. See you in the next video.